ஹலோ, நான் உங்கள் Tsr பேசுகிறேன். முதல்ல மனிதருக்கு உணவு, உடை, இருப்பிடம். இருப்பிடங்கிறது நம்ம ஹெல்த்துக்கு தகுந்தாப்புல இருப்பிடம் இருக்கணும். ஹெல்த்துன்னா என்ன? இந்த மாதிரி உடலில் இருக்கணும். பிளாஸ்டிக் ஃபர்னிச்சர், அப்புறம் அந்த உடம்புக்கு தேவையில்லாத அது மாதிரி ஊஞ்சல். ஊஞ்சல் வந்து ஆடும்போது அப்படியே பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். இது வந்து எலைட் ஃபர்னிச்சர். எந்த ஏரியாப்பா?
நம்ம மதுரை.
இங்கே தானா? எலைட் ஃபர்னிச்சர் மதுரா வயல். அப்படியே இந்த டிசைன் பாருங்களேன். இந்த டிசைனில் உட்காந்து ரம்மியமாக ஆடும்போது, அதுவும் இந்த 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க கம்பல்சரி ஊஞ்சல் ஆடணும். இந்த அக்ரஹாரத்தில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஊஞ்சல் இருக்கும் எல்லாத்துலேயும். ஊஞ்சலுங்கிறது ஒவ்வொரு வீட்லையும் உள்ள ஒரு டாக்டர் மாதிரி. ஏன்னா ஊஞ்சல் ஆடும்போது மன நிம்மதி வரும், பேஷன்ஸ் வரும். விலை வந்து பாருங்க, தேக்கு மரத்தில் செஞ்சதா?
Yes sir.
தேக்கு விட்டு விலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. அடுத்த பொருளை பார்க்கலாம். அடுத்து இதை பாருங்க, இதே அதே தான். Elite furniture, Chennai, Bangalore, Coimbatore, Hyderabad, Visakhapatnam 5 டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. பிரம்மாண்டம். இது வந்து பாருங்க, அப்படியே சோபா இப்படி முன்னாடி வந்து ஆஹா, அந்த ராஜா அந்த ராஜ கம்பீரம், ஒரு அட்மாஸ்பியர் வேணும். ஒரு வீட்டில் ஒரு பிஸ்னஸ் மேன்லாம் வாங்கக்கூடிய இது. இப்போ ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, கவர்மெண்ட்டில் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ரம்மியமானது. சொல்லுங்கள் சார், உங்கள் கம்பெனியை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம கம்பெனி எலைட் ஃபர்னிச்சர் மதுரையில் இருக்குது. இது டோட்டலாக எலைட் ஃபர்னிச்சர்ன்றது வந்துட்டு ப்ரீமியம் ப்ராடக்ட் மட்டும் டீல் பண்ணுறோம்.
ஆ ஆ
கம்ப்ளீட் ஹேண்ட் கார்விங் ஃபர்னிச்சரு. இது ஒரிசாவில் வந்துட்டு நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் ஹேண்ட் ஸ்ட்ரக்சர் வந்துட்டு பண்ணிட்டு அங்கேருந்து, ஆமாம், கம்ப்ளீட் ஹேண்ட்மேடு, ஒரிசா ஹேண்ட்மேடு.
ஓ, இது ஹேண்ட்மேடு, ஒரிசா ஹேண்ட்மேடா?
அங்கேருந்து பயங்கரமாக இருக்கும்.
லேபர் காஸ்ட்டு பயங்கரமாக போகுமே.
இருந்தாலும் நாங்கள் ரொம்ப கம்மியில் கொடுக்குறோம்.
ஆ
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பாலிஷ் பண்ணி ஃபேப்ரிகேஷன் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு வந்து தேவையான முறையில் வந்து கொடுக்குறோம்.
ஆ
இது மொத்தம் செட்டு, ஃபுல் செட்டு வாங்குறீங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி.
இது பல்காக பண்ணுறதுனால விலை சீப்பு.
எஸ், ஆமாம், விலை வந்து கம்மியாக பண்ணலாம்.
தனியாக வந்து கார்பெண்டர் வச்சு செய்வாங்கல்ல ஒரு காலத்தில்.
அது வந்து ரொம்ப ஜாஸ்தி காஸ்ட்லி ஆகிடும்.
இப்போ விலையை விட எத்தனை மடங்கு அதிகமாகும்
கண்டிப்பாக வந்து 3 மடங்கு அதிகமாகும்.
பார்த்துங்கன்னா.
அதனால எக்ஸிபிஷன் வந்து இதை உபயோகப்படுங்க, இந்த ஆஃபர் அவைல் பண்ணுங்க.
ஒரு காலத்தில் வெரி குட். ஒரு காலத்தில் கார்பெண்டர் வச்சு இந்த மாதிரி ஃபர்னிச்சர் செஞ்சால் எவ்வளோ சிலகமாகும். அதை விட 1/3 அப்போ அவ்வளோ சீப்பானதில் வந்தால் சாய்ஸுக்கு வித விதமாக இருக்குது.
கண்டிப்பாக வந்து
ரொம்ப லைக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படி உட்காரும்போது பாருங்க, என் உருவத்துக்கே பெருசாக இருக்குது. அதாவது நானே பெரிய உருவம், என்ன விட ஒரு பெரிய உருவத்தை சேர் தாங்கும். இது என்ன சொல்கிறது, ராஜ கம்பீரமான.
என்ன
இதில் உட்காந்தாலே ஒரு கம்பீரம் வரும், ஒரு மனசுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து வரும். ஸோ அது சாஞ்சிக்கிறது. வாங்க,
அப்படியே காட்டு,
இதுவும் அதே தான்.
மொத்த ஸ்டாரை காட்டு.
அப்படி சாஞ்சிக்கலாம், அப்படி சாஞ்சிக்கலாம். ரெண்டு பேர் உட்காரலாம். இந்த டேபிளை பற்றி சொல்லுங்க.
சென்டர் டேபிள் வந்துட்டு உங்களுக்கு 4x2 design வந்துட்டு எப்படி பண்ணியிருக்குனாக்கா, நம்ம கீழே உள்ளத டிசைனும் வந்துட்டு டைல்ஸ் தெரிகிற மாதிரி மார்பிள் தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கு. இது கம்ப்ளீட்டாக வந்துட்டு வாங்கினது. இது ஃபுல்லாகவே வந்துட்டு ஹேண்ட் கிராஃப்டடு வித் வந்துட்டு உங்களுக்கு 12 mm கிளாஸ் போட்டுருக்கு, உடையாது. கிளாஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு டெம்பர்ட் கிளாஸ்.
12 mm கிளாஸ் உடையாது, ஹேண்ட்மேடு. இப்போ ஹேண்ட்மேடு எதுக்காக சொல்கிறாங்கன்னா, மிஷின் மேடு வந்து இவ்வளோ நுண்ணுக்கமான ஒரு டிசைனிங்கை காட்டாது. This is for handmade. So ஒரு மக்கள் வந்து இந்த உட்காந்து பேசும்போது ஒரு 100 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணலாம் அந்த இடத்துல உட்காந்தா.
கண்டிப்பாக சார், அவசியம்
அதுக்கான மன ரம்யமான ஒரு 100 crore business பண்ணுறவங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும், எவ்வளோ டென்ஷன், அந்த டென்ஷனை வந்து போக்கி பீஸ்ஃபுல்லாக வியாபாரம் பண்ணுறதுக்கு இந்த அட்மாஸ்பியர் வேணும். இந்த அட்மாஸ்பியரில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணால் தான் பிஸ்னஸ் டீலிங் நடக்கும். கரெக்டாக? அடுத்து வாங்க,
சாரிங்களா?
இது டைனிங் டேபிள். அதில் உட்காந்தாச்சு. ஒரு டைனிங்கில் உட்காரும்போது நீங்கள் சினிமாவில் பார்ப்பீங்க இந்த மாதிரி. இதை பற்றி சொல்லுங்கள் சார், என்னென்ன கலை வேலைப்பாடுகள்? வாங்க.
இது 6 seater, 6x3.5 size.
ஆ ஆ இருங்க ஒரே நிமிஷம்.
இதுவுமே வந்து கம்ப்ளீட் ஹேண்ட் கார்விங்.
ஒரு ஃபேமிலினா ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, 2 பசங்க, 2 பொண்ணு, இப்படி தான் இருக்கணும். இதுதான் ஃபேமிலி. 6 பேர் வந்து கம்பல்சரி ஒரு ஃபேமிலியில் இருந்தால் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க, ஹஸ்பண்டு சர்வெண்ட் வந்து சர்வெண்ட் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி 4 குழந்தைகளோட சேர்ந்து சாப்பிட்றது ஒரு ரம்யம். சொல்லுங்கள், இதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்துட்டு 4 லெக் மாடலு.
ஆ
உங்களுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து மேலே கிளாஸ் டைப்பு, அதுக்குள்ளே வந்து டிசைன் தெரிகிற மாதிரி வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ
இது கம்ப்ளீட் வந்துட்டு again hand carving, natural teak polish பண்ணியிருக்கு.
ஆ ஆ
அது ஃபுல்லாகவே மேட் ஃபினிஷ் பண்ணியிருக்கு.
Natural polish, matte finish.
Matte finish
Polish எது கெமிக்கலா?
Sheenlac company, நல்ல குவாலிட்டி, ஹை இருக்கலே ஹை அண்ட் அதுதான்.
ஓ, இருக்கிறதுல number 1 in India.
அதை விட வந்து number 1, yes.
Okay okay.
அது மாதிரியான பாலிஷ் மட்டும் நம்ம பண்ணியிருக்கோம்.
இந்த பாரம்பரிய டைனிங் டேபிளுக்கு பேர் என்ன வச்சுருக்கீங்க?
இது மகாராஜா.
மகாராஜா.
மகாராஜா
பாருங்க, கிங் ஆஃப் கிங். ஒரு கிங் ஃபேமிலி உட்காந்து சாப்பிடக்கூடிய டைனிங் டேபிள். இதை நீங்கள் மேனுஃபேக்சரிங் ரேட்டு வந்து எப்படின்னா, நீங்கள் வீட்லேயே ஆசாரி வச்சு கார்பெண்டர் வச்சு செஞ்சீங்கன்னா 3 டைம்ஸ் ஆகும். இது விலை எவ்வளோ?
2,75,000.
வெறும் 2,75,000 தான்.
Only for exhibition.
Only for exhibition. இது கடையில் ஷோரூமில்
ஷோரூமில் வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா 4,75,000 வரும்.
அப்பா, அதனால தான் எக்ஸிபிஷன் ரெகுலராக இருக்கா?
ஆமாம் சார்,
அதனால தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
கண்டிப்பாக சார்.
இப்போ எக்ஸிபிஷனும் இப்போ கடை மாதிரி ஆயிடுச்சு. 365 டேஸில் ஒரு 10 to 20 days yearly. இப்போ 20 நாள் இருக்குமா, கூட இருக்குமா?
ஒரு மந்த் கிட்ட வரும் சார்.
இயர்லி ஒரு 30 டேஸ் மட்டும்தான் offer. 1.5 lakhs offer.
275 sir.
275. மொத்தம் 4 லேக்ஸ்லேருந்து 1.5 ஆஃபர் போக 2.75.
275. Yes.
Okay, அடுத்து என்ன ஸ்பெஷலு? இது என்னது?
இதே வந்து சேம் மகாராஜா தான், ஆனால் வந்து நம்ம டார்க் பாலிஷ் பண்ணியிருக்கோம்.
என்ன பாலிஷ்? கிட்டவா?
ஃபேப்ரிக் பாலிஷ் வந்து
Fabric polish, Dark colour.
dark colour.
பாருங்க, கலரில் அந்த காம்பினேஷன் ஆஃப் கலர்ஸ்
ஃபுல்லாக ஆர்கிடெக்ட் டிசைன் பண்ணது.
எல்லாம் ஆர்கிடெக்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டாக இருக்குது. கேரளா ஸ்டைலில் இருக்குது. கேரளாவில் இப்படி தான் பண்ணுவாங்க, கரெக்டாக?
ஆமாம்.
கேரளாவில் பண்ணுவாங்க. சாஞ்சிக்கலாம், அதுக்காக தான் இது பண்ணுறது. அது எப்படி சாஞ்சா எப்படி இருக்குது? ராஜா கம்பீரமாக சாஞ்சிக்கலாம். இந்த பொன்னியின் செல்வனில் பிரகாஷ் ராஜ் அந்த கேரக்டர் என்ன பேர்? அந்த ஒரு நல்ல கேரக்டர், ராஜா கேரக்டர், பறையரா என்னமோ பறையரா என்ன குலோத்துங்க பறையரா என்னமோ சொல்லுவாங்க, பேர் தெரியல. அது குலோத்துங்க ராஜா, ராஜா காலத்துக்கு யூஸ் பண்ணது. படவேட்டார், படவேட்டார் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சான்ஸ் எல்லாம் ராஜ கம்பீரமாக வாழ்ந்துச்சு. இன்றைக்கி வந்து சீப்பாக கிடைக்குது, ஆஃபரில் கிடைக்குது. இங்கே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 15 கோடி பேர் பார்க்குறாங்க. எல்லாத்துலேயும் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டா எல்லாம் 15 கோடி பேர் பார்க்குறீங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எலைட் பர்ச்சேஸில் போய் பார்த்தாலே உங்களுக்கு இதுக்கு இஎம்ஐ வசதியெல்லாம் உண்டா?
இருக்குது சார், பஜாஜ் ஃபைனான்ஸ் பண்ணலாம்.
பஜாஜ் ஃபைனான்ஸ் பண்ணலாம். மந்த்லி எவ்வளோ வரும்? இப்போ 3 லட்ச ரூபாய்க்கு பண்ணோம்னா எவ்வளோ வரும்?
மந்த்லி 25,000.
மாதம் 25 தான். இப்போ 1 லட்ச ரூபா சம்பளம் உள்ள எல்லாரும் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஒன்று நீங்கள் சேலரி இருந்தால் போதும்.
இது டர்க்கிலேருந்து இம்போர்ட் பண்ணது.
Oh, it is from Turkey.
Turkey, Turkey.
டர்க்கியில் வந்து டைரக்ட் இம்போர்ட்டா?
ஆமாம், டைரக்ட் இம்போர்ட்.
ஓ, அருமையாக இருக்குது. ராஜ கம்பீரமாக.
இப்படி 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 இப்படி.
இது எவ்வளோ பாருங்க, கிட்ட வா. இதை க்ளோஸ் வை. இதை பற்றி சொல்லுங்கள்.
Centre table.
இது ஃபுல் செட் வந்துட்டு டர்க்கிலேருந்து இம்போர்ட் பண்ணது. இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு டிஸ்பிளே வச்சிருக்கிறது இது வந்துட்டு ஆனிக்ஸ் டாப் சொல்லுவாங்க.
குவாலிட்டி, இது குவாலிட்டி ஆனிக்ஸ் டாப்பா?
ஆனிக்ஸ் டாப் சொல்லுவாங்க. சென்டர் டேபிள் 4.5க்கு 2.5 அடி. இது டைனிங் டேபிள் அளவுக்கு நம்ம சென்டர் டேபிளே கொடுத்துருக்கோம். இதை 3 சீட்டர், 2 சீட்டர், 2 சிங்கிள் சீட்டர் வந்துட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே, 3 சீட்டர், 2 சீட்டர்.
2 சிங்கிள் சீட்டர். சிங்கிள் சீட்டர் வந்துட்டு மகாராஜா உங்களை மாதிரி ஆள் வந்துட்டு உட்கார்றதுக்கு தான் அந்த சிங்கிள் சீட்டர்.
பாருங்க, ராஜா ராணி, கிங் அண்ட் குயின்.
நீங்கள் உட்காருங்க.
நான் உட்கார்ந்தேன், இருந்தாலும் மறுபடியும் உட்கார்ந்தேன். This is for king. ஒரு கிங் உட்கார்ற இடம், ராஜ கம்பீரமாக கிங் அண்ட் குயின் உட்காந்து ஃபோட்டோ எடுத்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு கிங் ராஜாவும் ராணியும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது இதுதான். இது பேர் வந்து கிங் சைஸ் செட்டா? இதுக்கு என்ன சொல்கிறது பேர்? கிங் செட்டா?
ஆமாம் சார்.
ஸோ இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏன் போடுறேன்னா, இதை பார்த்துக்கிட்டே போயிடுவாங்க, விலை ஐயோ ஒரு அதிகமாக இருக்குன்னு. இதெல்லாம் டெட் சீப்பு இம்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டர்க்கி கண்ட்ரியில் இதெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணி பண்ணுறது. நம்ம நாடை விட பல சின்ன சின்ன நாடுகளில் உள்ள மில்லியனர்ஸ் எல்லாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம உலகத்திலேயே வல்லரசு நாடு இந்தியா. அப்போ நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் A class people compulsory, B class people comfortably, C class people work பண்ணுங்கள், ட்ரீம் பண்ணுங்கள். இந்தியாவிலையும் வல்லரசு நாடு நம்ம சம்பாதிக்க முடியும். தமிழ்நாட்டில் உலகமெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதை என்ஜாய் பண்ணுங்கள், என்டர்டைன் பண்ணுங்கள். காலத்திலும் அழியாத ஒரு பொக்கிஷம் இது. Okay, bye.